காலையிலே சீக்கிரமாக எழுந்து வீட்டை எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு நான் தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றினேன். அது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேரளாவில் இந்த இறந்தவங்களுக்குலாம் திதி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த நாள். அதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு வேளை சோறு தான் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் காலையில் டிஃபனாக இன்றைக்கி காலைல நான் நேந்திர பழம் தான் வேக வச்சு அதை தான் வந்து டிஃபனாக சாப்பிட்டோம் நாங்கள் எல்லாருமே. மதியம் வந்து பார்த்திங்கன்னா சோறு செஞ்சுட்டு வெங்காயம் சேர்க்காம தான் வந்து குழம்பு செய்வாங்க. அதனால் நான் சிம்பிளாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாத மோர் குழம்பு செஞ்சுருந்தேன். பயிறு பொரியல் வந்து செஞ்சுருந்தேன். வீட்டில் வந்து கருவேப்பிலை நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். காலையிலையும் மதியத்துக்கும் இப்போ சமைச்சு முடிச்சிட்டோம். ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஏதாவது சோறு ஐட்டம் இல்லாமல் வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சமைக்கணும். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக போடுறேன். இன்றைக்கி இஞ்சி தயிரும் வந்து செய்யணும்னு மாமியார் சொன்னதால் அதையும் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் பழம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.